என்னை பார்த்துக்கிட்டதே இவங்க தாங்க.
சரிங்க. இதுதான் வீடு, kitchen எல்லாம்.
எத்தனை மணிக்கு எந்திரிக்கிறாங்க தூங்குறாங்கன்னு கூட தெரியாது.
ஒருத்தர் மேலே தூக்கணுங்கிற எண்ணத்தை வச்சுக்கணும்.
உன்னோட குழந்தைங்களுக்கு சொல்கிற மாதிரி.
வாழ்க்கையை கீழே விழுந்து தூக்குறது இல்லை, வாழ்க்கையை தூக்கி விட்டு.
ஆமாம்.
இவங்க படிக்கணும் ரொம்ப ஆசை.
காலேஜ்.
கலெக்டர் ஐயா கூட ஏதோ ஒரு பரிசளிப்பு சொல்கிறேன்னு கொடுத்தாங்களாம். ஐயா அது மறுப்பு கொடுத்து இல்லை.
இல்லை,
ஐயா உட்காருங்க.
நல்லா வீங்கன் ஐயான்னு தெரிஞ்சாதா?
உட்காருங்க ஐயா. ஆமாம்.
நல்லா இருக்குங்களா ஐயா?
நல்லா இருக்கு ஐயா. காலெல்லாம்
நன்றி ஐயா. உட்காருங்க.
அப்புறம்
வாங்கண்ணா, வாங்க.
வீடுங்களா?
உள்ள போகணுங்கண்ணா.
ஆ ஆமாம்.
வாங்க, போன் வச்சு போங்க. வாங்க. மேலே வந்து கொஞ்சம் நிற்கணும். வாங்கண்ணா, உட்காருங்க, பரவாயில்ல.
இதுக்கு எவ்வளோ கண்ணு வாடகை பாப்பா? இதுக்கு எவ்வளோ வாடகை?
1000 ரூபாண்ணா
1000.
வாடகை.
இதுக்குள்ளே தான்.
அண்ணா உக்காருங்க, பரவாயில்ல உக்காருங்க.
இல்லை இல்லைங்க, வீடு பார்க்குறதுக்கு
இல்லை உக்கார முடியாது. இதுதான் நம்ம மாதிரி இருக்கு.
இதுதான் வீடு, kitchen எல்லாம்.
ஆமாங்கண்ணா, என்னால் நின்று செய்ய முடியாது, அதனால் கீழே உக்காந்துக்கிட்டு தான் செய்வேங்கண்ணா.
சரி சரிங்கக்கா. ஆ
சாரோட.
இது நேற்றே வர வேண்டியது, நான் இங்கே இல்லை. அதனால இதுக்கு எவ்வளோ கண்ணு வாடகை பாப்பா?
மேலே வந்து கொஞ்சம் நிற்கணும். வாங்கண்ணா, உட்காருங்க, பரவாயில்ல.
இதுக்கு எவ்வளோ வாடகை?
1000 ரூபாண்ணா
1000.
வாடகை.
இதுக்குள்ளே தான்.
அண்ணா உக்காருங்க, பரவாயில்ல உக்காருங்க.
இல்லை இல்லைங்க, வீடு பார்க்குறதுக்கு
இல்லை உக்கார முடியாது. இதுதான் நம்ம மாதிரி இருக்கு.
இதுதான் வீடு, kitchen எல்லாம்.
ஆமாங்கண்ணா, என்னால் நின்று செய்ய முடியாது, அதனால் கீழே உக்காந்துக்கிட்டு தான் செய்வேங்கண்ணா.
சரி சரிங்கக்கா. ஆ
சாரோட.
இது நேற்றே வர வேண்டியது, நான் இங்கே இல்லை. அதனால.
ஒரு வருஷத்துக்கு ஒரு 25 பேர் வந்து இது பண்ண இந்த மாதிரி ஒரு இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஐயா வந்து கிட்டத்தட்ட ஒரு 70-80 ஆண்டு காலமாக பாரம்பரியமான சிலம்பம்,
ஐயா வாங்க.
சிலம்பம் ஆசான் அவங்க அப்பா காலத்திலிருந்து கிட்டத்தட்ட இங்கே வந்து நமக்கு தமிழ்நாடு அளவில் மிக பிரசித்தி பெற்ற ஆசானுங்க.
அப்படிங்க. ஆசான் வாத்தியார்.
ஆமாம், பிரதிபலன் எதிர்பார்க்காம சிவன் கோயிலுக்கும் வந்து எல்லா வேலையும் செஞ்சு கொடுக்குறாங்க.
வாத்தியார்
முதல்ல காணிக்கை வாங்குவோம் 1.25 ரூபா.
சரிங்க.
அது ஆயுசுக்கு அவ்வளோதான். அவங்களுக்கு சிலம்பம் சொல்லி கொடுப்போம்.
சிலம்பம் சொல்லி எத்தனை வருஷமா சிலம்பம் குருவா இருக்கீங்க?
இப்போ நான் ஆகி இப்போ 30 வருஷம் ஆயிடுச்சுங்க.
30 வருஷம்.
அப்பா வந்து 95ல் இறந்தார்.
சரிங்க.
அவர் வந்து 30 வயசில் அவர் ஆகிட்டு, அவர் 65 வருஷம் அனுபவம்.
சரி சரி.
மார்க்கண்டேயன் பேர்.
மார்க்கண்டேயன். உங்கள் பேருங்க ஐயா?
என் பேர் குரு விஜயராகவன்.
குரு விஜயராகவன்.
பெயர் வந்து விஜயராகவன்.
ஆ.
இந்த சிலம்பம் சொல்லி கொடுக்கறதுனால குரு கூட வந்துட்டார்.
குரு அப்படின்ட்டு அப்படி வச்சுக்கிட்டாங்க
அவ்வளோதான்,
சரி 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 சரி.
துணை பேரா.
துணை பெயராக.
ஏன்னா இப்போது சிலம்பம் கலைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இப்போ அதிகமாக இல்லை.
இல்லை, இப்போ புதுமையில் அதை கொண்டுக்கிட்டு வர்றாங்க, கொண்டுக்கிட்டு வர்றாங்க.
ஆ. கொண்டுட்டு வராங்க. ஆ.
முன்ன இருந்ததுக்கு இப்போ வந்து சிலம்பத்தில் குழந்தைங்களுக்கு ஆர்வம் தர்ற அளவுக்கு இளைஞர்கள்லாம் கொண்டு வர்றாங்க.
ஆ. கொண்டு வராங்க.
அது நாங்களும் 2008ல் ரெண்டு ஒரு போட்டி நடத்தினோம் மாவட்ட அளவில், ராசிபுரம்
சரி சரிங்க ஐயா.
Sagayam ஐயா ஆட்சியாளராக இருக்கும்போது
வித்யா மந்திரில் சகாயமையா தலைமையில்.
சரி சரிங்க.
அப்போ வந்து அது ஒரு சிலம்பத்தில் அது ஒரு வகை.
சரி சரிங்க.
இப்போ வந்து கராத்தேவும் இதுவும் கலந்து ரெண்டும் குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க.
ஆ. சொல்லித்தரீங்க.
பள்ளி மாதிரி வச்சு சொல்லித்தராங்க.
சரி சரி.
நம்ம வயசான காரணத்தினால நம்ம இளைஞர்கள் ரெண்டு ஒருத்தர் நல்லா பழகுனவங்க சொல்லி கொடுத்துட்ருக்காங்க ராசிபுரத்தில்.
ஆ. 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 எப்போவுமே நீங்கள் சிலம்பம் சுற்றுறீங்களா? சுற்றுவீங்க.
சுற்றினா சுற்றி காட்டுறேன்.
சரி சரிங்க ஐயா.
அது இடம் பத்தாது, இடம் பத்தாது.
ஆ ஆ. இந்த
அது இல்லை, வீட்டுக்கிட்ட சுற்றி
அங்கே காட்டிக்கலாம்.
அங்கே எப்போவுமே சிலம்பம் உங்ககிட்ட கற்றுக்க வராங்களாங்க ஐயா?
வர்றாங்க.
வராங்க. ஆ.
இந்த கொரோனாவிலேருந்து கொஞ்சம் கம்மி பண்ணிட்டோம்.
சரி சரி சரிங்க ஐயா.
ஹைஸ்கூலில் சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன் ஒரு 180 பிள்ளைங்களுக்கு.
ஆ.
இப்போ அது இல்லை, கொரோனாவிலேருந்து கட் ஆகிடுச்சு.
சரி சரிங்க. ஆ.
இப்போ எங்கள் வீட்லேயே மெத்தையில் சொல்லி கொடுத்துட்ருந்தேன், அப்படியே போகுது.
சரி சரிங்க. போகுது.
ராசிபுரம் செம்மலப்படை தெருவில் ஒரு 30 குழந்தைங்க பழகுது, இப்பவும் பழகுறாங்க.
பழகுறாங்க இப்போவுமே.
ஆஞ்சநேயர் சிலம்பாட்டம் இதுன்னு போட்டு
ஞாயிற்றுக்கிழமை கண்டா.
ஆ.
டீ ஷர்ட்டு போட்டு அடித்து இப்போயே இந்த நோம்பி கூட ராசிபுரத்தில் செஞ்சாங்க.
சரி.
செஞ்சாங்க.
நாங்கள்லாம் போயிருந்தோம்.
இப்போ
இப்போ 10 நாளைக்கு முன்னே புளிச்சத்திரம் வந்திருந்தோம் விளையாடுறதுக்கு.
சரி சரிங்க.
தீப்பந்தம், சிலம்பம்.
ஆ. உங்களுக்கு எவ்வளோ வயதாகுதுங்க ஐயா?
இப்போ 71.
71. 71லையும் இன்னுமே சிலம்பம் கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போது சிலம்பம் கற்றுக் கொடுக்குறக்கு ஒரு குழந்தைக்கு எவ்வளோ வாங்குறீங்க?
நாம் ஃபீஸ் வாங்குறது, நம்ம குடும்பம் வாங்குறதில்ல.
ஃபீஸ் வாங்குறது இல்லைங்க. ஆ.
வெளியே அப்புறம் அதே வண்டியெல்லாம் வச்சுக்கிட்டு ஓட்டுறாங்க.
வியாபார ரீதியாக
ஆ.
அப்புறம் அவங்க வாங்கி தானே ஆகணும்.
இப்ப நீங்க வந்து பார்த்தீங்கன்னா, உங்ககிட்ட சிலம்பம் கற்றுக்கூடிய குழந்தைகளுக்கு இலவசமா தான்
இது வரைக்கும் வாங்கலை,
ஆமாம்.
சொல்லிக் கொடு.
கடந்த 35 வருடமாவும் இலவசமா தான் பண்ணிட்டு இருக்கீங்க.
அந்த ஃபஸ்ட்டு 1.25 ரூபா வெத்தலை பாக்கில் வச்சு கொண்டாந்து ஆஞ்சநேயர் சாமி கிட்ட வைக்கிறதோட சரி, அதோட
குரு காணிக்கை கொடுங்க.
அந்த 1.25 ரூபா காணிக்கை மட்டும் தான் இன்னுமே குரு காணிக்கையா வாங்கிட்டு இருக்கீங்க.
காணிக்கை மட்டும்தான். எங்கள் பெரியப்பா இவர் அப்பாவும் அப்படி தான் வாங்கிட்டு இருந்தார்.
ஆயுசுக்கு இப்போ
ம்.
நாலண்ணா குறைஞ்ச பிறகு இப்போ ஒரு 5-6 ஆண்டுக்கு முன்னே 11 ரூபா வாங்கினோம்.
ஆ, ஆ.
அது ஒரு 100-150 குழந்தைங்கிட்ட வாங்கியிருப்போம் 11 ரூபா. அந்த நாலு இல்லாத காரணத்தினால 11 ரூபா.
செல்லாத காலகட்டம்.
ஆ.
அப்புறம் ஐயாலாம் மின்னக்கல் கூப்பிட்டு போயிருக்காரு,
ஆ.
மின்னக்கல்,
இல்ல சொன்னாருங்க.
புதுப்பாளையம்.
ஆ.
புதுப்பாளையம் நம்ம சிவன் கோயிலுக்கு ஐயா தான் வந்து குடமுழுக்கு விழாவுக்கு ஊர்
சரி, சரி. ஆ.
அசோக் ரொம்ப நண்பர்.
ஆ ஆ.
அப்படின்ட்டு.
அப்ப 3 தலைமுறையா வந்து சிலம்பம் கத்துக் குடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இல்லை, வீட்டில் போட்டாவே இருக்கு. நாலாவதுக்கும் சொல்லி கொடுத்துட்ருக்கேன்.
4வது தலைமுறைக்கு.
இப்போ சொல்லி கொடுத்துட்ருக்கேன்.
ஆமாம், இப்போ எங்கள் பெரியப்பா ஃபோட்டோலாம் எல்லாம் ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்காங்க.
ம்.
இங்கே வர்றதுனால காமிக்கல, அங்கே போனால் உட்காந்து
சரி, சரி, சரிங்க. சரிங்க, சரிங்க.
அதுக்கு முன்ன இவர் அப்பா இருக்கும்போது இவர் பேரை சொல்லவே எங்கேயுமே விட மாட்டார்.
சரிங்க.
அதாவது ஒரு மரியாதை நீ ஒருத்தர் செய்கிறாங்கன்னா
ஆசான்.
ஆ.
ம்
எங்கள் பெரியப்பாவை தான் கூட்டிகிட்டு போய் நிறுத்துவார்.
சரி, சரி, சரி.
அப்போ வந்து முதல் மரியாதை அவங்களுக்கு தான் செய்யும். இவர் சும்மா தான்.
ம் ம்
இப்போ அவர் காலானதுக்கு அப்புறம் தான் எங்கேயாவது மரியாதை செஞ்சால் வாங்கிக்கிறாரு.
ம்
சரி, சரி, சரி.
அவர் இருக்கிற வரைக்குமே அவர் தான்.
கண்டிப்பா.
ஐயாவை பற்றி கேள்விப்பட்டேங்க. கலெக்டர் ஐயா கூட
ஆ.
ஆ
ஏதோ ஒரு பரிசளிப்பு சொல்கிறேன்னு கொடுத்தாங்களாம்.
கொடுத்தாங்க.
ஐயா அது மறுப்பு கொடுத்து இல்லைங்க நான் வந்து
கை
அப்பா கையில் தான் வாங்குவோம்.
அதை பற்றி கொஞ்சம் சொன்னால் நல்லா இருக்குங்க.
அதாவது மாத ஊதியங்கிறது விளையாட்டுத்துறைக்கு ஒரு துறை இருக்குது. அந்த துறையில் வந்து நீங்கள் இதில் இணைஞ்சிக்கிங்க, மாதம் கண்டாக்கா உங்கள் ஆசானுக்கு நாங்கள் இது கொடுக்குறோம் அப்படின்னு சகாயம் மூலியமாக எங்களுக்கு மனு கொடுத்தாங்க.
ம்.
வாங்கக்குள்ளேயே தெரியும்
மாவட்ட ஆட்சியர் சகாயம் ஐயா.
ஆமாங்க.
ஆ.
அவர் கொடுக்குறவர் பெரியவர், வேண்டான்னு சொல்ல முடியாது.
ஆ.
இவர் போட மாட்டாருங்கிறது எனக்கு தெரியும்.
சரி, சரி.
இருந்தாலும் வாங்கிட்டு வந்து 4 நாள் வச்சுருந்து கலெக்டர் ஆஃபீஸ் கொண்டு போய், இல்லைங்க ஐயா எங்கள் வாத்தியார் வேணான்ட்டார்.
எவ்வளோ குடுத்தாங்க ஐயா?
மாதத்துக்கு ஊதியம்,
ஊதியம், ஊதியம்.
அதாவது என்ன சொல்கிறேன்னா,
அதாவது விளையாட்டுத்துறைக்குன்னு இருக்கிற ஒரு ஊதியத்தை அவங்களுக்கு
ஆ.
அந்த வேலையில்
அவங்க அந்தியாகிற வரைக்கும் கொடுக்குறது.
குடுக்குறது.
அப்படி சிஸ்டமெல்லாம் இருக்குது.
சேர்றதுக்கு உண்டான அது என்ன சொல்கிறதுங்க?
இருக்குங்க.
ஆ ம் ஆ
உங்களுக்கு மாசம் மாசம் குடுக்குற அந்த அரசு ஊதியம் வேண்டாம். நான் இலவசமாவே குழந்தைகளுக்கு சொல்லி தரேன் அப்படின்ட்டீங்க.
வேண்டான்ட்டு சொல்லிட்டாருன்னு எங்கள் அப்பா நிறுத்திட்டார்.
சரி, சரிங்க.
அதே வழியில் நாம் இருக்கிற இந்த கொஞ்ச காலமும் இப்படியே கிளம்பிடலாம் அப்படிங்கிற முடிவில் நான் வந்து நின்றுக்கிட்டேன்.
இப்படியே இருந்திருக்கலாம். ஏன்னா இது தமிழர்களுடைய பாரம்பரிய கலை, பண்பாட்டு கலை.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இந்த கலை வந்து இன்னுமே
ஆமாங்க.
நீங்கள் உங்கள் ஊருக்கு கூட கூப்பிடுங்க, உங்கள் ஊருக்கு கூட கூப்பிடுங்க.
அழியாம இருக்குன்னா, எல்லாம் உங்கள மாரி இருக்கிறவங்கனால தான். ஆ. சரிங்க ஐயா.
நாங்கள் ஒரு 30 பேர் இந்த மாதிரி குழந்தைங்க. இதெல்லாம் எனக்கு சிசியர் இல்லை, நண்பர்.
ஆ. நண்பர்.
நண்பர்.
ஆ.
ஆனால் இதுங்கெல்லாம் விளையாட தெரியாது. இந்த வயசில் நம்மக்கிட்ட
சரி, சரி. இவிங்க உங்களுக்கு சிந்திச்சா என்ன ஆகுறாங்க?
நம்ம சொந்தம்
சொந்தம்.
உறவுக்கார பொண்ணு.
சொந்தங்கன்னா சித்தப்பா பெரியப்பா மாமன் மச்சான் வகையில் இவங்க நமக்கு ரொம்ப நெருங்கிய சொந்தம்.
ஆ. சரி, சரிங்க. ஆ. நெருங்கிய சொந்தம்.
உறவுக்கார பொண்ணு.
சரி, சரி.
உறவுக்கார்
இப்ப இவிங்களோட கல்விக்காக தான் நீங்க அன்னைக்கு வந்திருக்கீங்க.
ஆமாம்.
வந்தோம்
சரி, சரி, சரி. நான் வந்து என்ன நினைச்சேன்னா, உங்க பேத்தி
இல்லை
இல்லை சார், நான் இவருக்கு ரெண்டாவது பொண்ணு நான்.
அப்படிங்களா? நீங்க வந்து அவங்களோட பொண்ணு.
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 அம்மா வீட்லயே இப்போ 12 வருஷமா எங்கள் வீட்டுக்காரர் விட்டுட்டு போனதுனால அம்மா வீட்லயே இருக்கிறேன்.
சரி சரி.
அதுக்கப்புறம் அம்மா பார்த்துக்கிட்டேன். அப்பா அம்மா காலம் ஆயிட்டாங்க. அப்பா ஒருத்தர் இருந்தார். அப்போ நான் தனியாக இங்கே தான் ஒரு ரூமில் இருந்தேன்.
சரி.
இல்லை சரி ரெண்டு இடத்துல வேலை செய்ய நம்மளால முடியலன்ட்டு எனக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு.
சரி சரி. சரிங்க.
வந்து நானே வந்து இங்கே அப்பா வீட்டில் இடம் இருந்துச்சு, வாடகைக்கு தறி எடுத்து போட்டு ஓட்டி பையனையும் படிக்க வச்சுட்டேன்.
சரி சரி.
அப்பயே என்கிட்ட சொன்னாங்க, அந்த மாதிரி கணவரால் கைவிடப்பட்டோர்னு வாங்கிட்டு வாங்க. நாங்கள் இலவசமாகவே எங்கள் பையன் மெட்ராஸில் தான் சார் படித்தான். எஸ்ஆர்வியில் 6வதுலேருந்து +2 வரைக்குமே ஃப்ரீயாக தான் படித்தான்.
சரி சரி சரி.
மெரிட்டில் கிடைச்சது.
அவங்க அப்படி இருந்துச்சா. அப்புறம் அந்த மாதிரி சொல்கிறதுக்கு எங்கள் அப்பாவுக்கு வாய் வரல. என் பொண்ணு கணவனால் கைவிடப்பட்டோர்னு எப்படி நம்ம சொல்கிறது? அந்த அந்த இலவச இது நம்மளுக்கு வேண்டாம்.
உயிரோட இல்லைன்னா சொல்லலாம், இருக்கிறாங்க.
இருக்க விட்டுட்டு போயிட்டாரு.
இந்த பாப்பாவுக்கு இல்லைங்கிறது நமக்கு சுத்தமாக தெரியும். நாங்களே போய் அந்தி சடங்கு பண்ணிட்டு வந்துட்டோம்.
சரி சரி.
தலைவாசல்ல கொடுத்தது தலைவாசல் இந்த அம்மாவை. இவங்க தாய் வீடு 2-3 வீடு தள்ளி இருக்காங்க.
அதனால் எங்கள் பாப்பாவுக்கும் ஃப்ரீலாம் எங்கேயுமே வாங்கல சார். எல்லா இடத்துலையும் கேட்டாங்க, இந்த மாதிரி ஒரு சர்டிஃபிகேட் மட்டும் வாங்கி கொடுங்க, நாங்கள் ஃப்ரீயாகவே சேர்த்துக்கிறோன்ட்டு. இல்லை வேண்டாம், சரி எனக்கு நான் ஒரு 10 ரூபா சம்பாரித்து நம்ம பிள்ளைங்களை நம்ம படிக்க வைக்கிறாங்களே வைராகி எனக்கு இருந்துச்சு. அப்பாவும் இடம் விட்டாரு, தொழில் அமைச்சு கொடுத்தனால.
இல்லை, அன்னைக்கு வந்து இவர் சந்திச்சு கேட்கும் பொழுது நான் என்னன்னா இவரோட பேத்திக்கு தான் அப்படின்னு நினைச்சேன். உண்மையாலுமே இது வந்து ரொம்ப பெருமைக்குரிய விஷயம். அவரோட பேத்தி கேட்காம
கேட்கல சார், வேண்டாம் அப்படி வேண்டாம் அப்படின்ட்டாரு.
ஒரு 20 ரூபா 23 ரூபா நீங்கள் சொன்னீங்க ஐயா. 20 ரூபாய்க்கு தயாராகிட்டா 4 ஆண்டுக்கு ஒரு 10 பேர் 5 பேர் சேர்ந்து ஆளுக்கு கொஞ்சம் போட்டு 20 ரூபா கட்டிடலான்ட்டு. நீங்கள் வந்து மிச்சம் ஏதாவது ஒரு வழி பண்ணி எங்களுக்கு உதவி பண்ணுங்க அந்த பாப்பாவுக்காக.
சரி,
கரை சேர்த்தோம்.
எங்களுக்காக இல்லைன்னா
இல்லை, நிச்சயமா அதுக்காக தான் வந்திருக்கோங்க. அதுக்காக தான் வந்திருக்கோம்.
சார் நீங்கள் வரணும்,
நீங்க கேட்கறது எனக்கு கண் கலங்குது.
இல்லை சார், எங்க அப்பாவோட பேத்திக்குன்னு கேட்கல, கேட்டிருந்தா எங்களுக்கு அப்பயே சொல்லி செய்யறோம் அப்படின்னு சொன்னாங்க.
இல்ல, அன்னைக்கு வந்து
இல்ல அப்படி வேண்டாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்திலே நாங்க எனக்கு உடம்பு முடியல
இல்ல, அன்னைக்கு இல்ல, அன்னைக்கு வந்து ஐயா வந்து வேணும்னு கேட்கும் பொழுது நான் வந்து பாத்தீங்கன்னா நான் அவங்க பேத்தின்னு நினைச்சுதான் நான் சொன்னேங்க.
சரி, அவங்களோட
அப்ப கூட நான் என்ன சொன்னேன்னா, இந்த மாதிரி உதவி பண்ணுங்கிறப்போ நான் ஒரு வார்த்தை சொன்னேங்க. ஐயா நீங்க என்ன தேடி வந்திருக்கீங்க, ஆனா உங்களை பார்த்தா எனக்கு ஏதோ ஒரு ஒரு ஒளி தெரியுது, ஏதோ ஒரு குருன்னு சொன்னதுக்கு அப்புறம் நம்மள குரு, அதாவது வாத்தியாருங்கிறவர் வந்து பள்ளிக்கூடத்துல போய் கல்லூரியில போய் சொல்லிக் கொடுக்குற மட்டும் வாத்தியார் கிடையாதுங்க. நம்மளுக்கு வாழ்க்கையோட பாடத்தை யாரெல்லாம் கற்றுத்தராங்களோ அவங்க எல்லாருமே ஆசிரியர்கள் தான். அந்த மாதிரி ஐயாவை பார்த்தோமே எனக்கு நான் அன்னைக்கும் கூட நான் சொன்னேங்க, நான் ஐயா உங்களுக்கு உதவி செய்ய நீங்க கேட்டு வந்திருக்கீங்க. நான் சொன்னேன், ஐயா உதவி வந்து நீங்க கேட்டு வர்றீங்க, ஆனா நான் வந்து உங்களுக்கு உதவி செய்யறதுக்காக நான் வந்திருக்கேன்.
கடவுள் என்ன அனுப்பியிருக்காருன்னு நினைச்சுக்கோங்க, உங்க மாணவனா நினைச்சுக்கோங்க, உங்க சிசினா நினைச்சுக்கோங்க, உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு எனக்கு ஒரு வரம் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொன்னேன். அப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா நான் ஐயாவோட பேத்தி அப்படின்னு தான் நினைச்சேங்க. அதனால இப்பவும் கூட அவர் என்னங்கிறாருன்னா உதவி வந்து
பேத்திக்கு வேண்டாம், இன்னொரு குடும்பம் கஷ்டப்படுது, நம்ம தெருவில் ஒரு குடும்பம் இருக்குது, எனக்கே கூட என்ன அவங்க அம்மா வீடு முதல் கொண்டு எல்லாம் இருந்திருக்கு, அந்த பிள்ளைங்களை யாரும் கண்டுக்க மாட்டேங்க, எனக்கே அழுவு வரும்.
சரி சரி.
இப்போ நம்மளுக்கு நான் 10 ரூபா சம்பாதிக்கிற அளவுக்கு பகவான் என்னை விட்டு வச்சிருக்கிறாரு. இப்போ அந்த பாப்பாவுக்கு அது கூட இல்லை, அது காலை ஆணி வச்சுக்கிட்டு அந்த பொண்ணு நடந்து வர பார்க்கும்போதே நம்மளுக்கு சங்கடமா இருக்கும்.
காலு ரத்த குழாய் அடைப்பு.
சரி வாங்க வாங்க.
அது அது வச்சுக்கிட்டு அது பிள்ளை சோறு போட்டு படிக்க வைக்கணும்னு இருக்குது. அதனால அந்த பொண்ணுக்கு சிரமம் தானேன்ட்டு.
இவங்க தான் வந்து சிந்துஜா. எங்க உங்க பேர் சிந்துஜா இல்லையா? நீங்க இப்போ எந்த ஸ்கூல்ல படிக்கிறீங்க? நாமகிரிப்பேட்டை கேர்ள்ஸ் ஸ்கூல்ல படிக்கிறீங்க. இப்போ நீங்க இங்க எத்தனை வருஷமா இருக்கீங்க?
10 வருஷம்.
10 வருஷமா இருக்கீங்க.
அவர் இறந்தவொடனே இங்கே வந்து
இங்கே தான் இருக்கீங்க. உங்க பேருங்கக்கா?
பிரியா.
பிரியா.
பிரியா சரவணன். அதெல்லாம் இவங்க வந்து இங்கிலீஷ் மீடியம் தான்.
எனக்கு ரெண்டு பொண்ணு, ரெண்டு பொண்ணு
அவர் இருந்த வரைக்கும் இங்கிலீஷ் மீடியம் தான் படித்தாங்க. எல்கேஜி 3வது வரைக்குமே இங்கிலீஷ் மீடியம் தான் படித்தாங்க.
சரி சரி.
அவர் இறந்ததுக்கப்புறம் பார்த்துக்க ஆள் இல்லை. அப்போ அங்கே இருக்கிறவங்கெல்லாம் ஃப்ரெண்டுங்கெல்லாம் இருக்க தான் சொன்னாங்க. யாருமே இல்லை. அவங்க கூட பிறந்தவங்க ஒரே ஒரு தங்கச்சி.
சரி சரி.
அவங்களும் பேச்சுவார்த்தைலாம் இல்லை. அதனால சரி போ, இங்கே வந்தால் நம்ம இதில் பார்த்துக்குவாங்க அப்படின்ட்டு நம்பி வந்தேன்.
சரி சரிங்க.
அப்புறம் இவங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து என் கூட வேலை செஞ்சால் தான் எனக்கு ஆஸ்பத்திரி செலவு, வீட்டு வாடகை எல்லாமே இவங்க எனக்கு ஹெல்ப் செஞ்சு தான்.
வீட்டு பிள்ளைங்களும் வேலைக்கு போவாங்க சார். ஸ்கூலுக்கு போயிட்டு
கொரோனா டைம்ல இவங்க வேலைக்கு போனாங்க, லட்சுமி ஸ்டோர் ஜவுளி கடைக்கு.
அப்போ கொரோனா டைம்லனா இப்போ பாப்பா இப்போ தான் +2 முடிச்சிருக்குங்கக்கா. இப்போ கொரோனா டைம்லனா ஒரு 8வது படிக்கும்.
அப்போவே வேலைக்கு போனாங்க. நான் வீட்டில் சும்மா தான் இருப்பேன். ரொம்ப நேரம் என்னால் நிற்க முடியாது, நடக்க முடியாது.
சரி சரி.
உட்காந்து எந்த வேலை வேணாலும் பார்ப்பேன். அது கூட ரொம்ப நேரமும் என்னால் உட்கார முடியாது. ரொம்ப எனக்கு அது ரொம்ப இது பண்ணிட்டாங்க.
ஒரே பொண்ணு.
இன்னொரு பொண்ணு இருக்கிறாங்க. அன்னைக்கு வந்தாங்க.
அன்னைக்கு ஆமாங்கக்கா, பெரிய பாப்பா.
பெரிய பாப்பா. இது சின்ன பாப்பா.
சரி சரிங்க.
அது
இப்போ உங்களுக்கு கூட இருந்து பார்க்கறது எல்லாமே பாப்பா சிந்துஜா
பாப்பா தான். இவங்க படிக்கணும் ரொம்ப ஆசை. போயிட்டு வந்தால் கூட என் கூட வேலை செஞ்சுட்டு எத்தனை மணிக்கு எந்திரிக்கிறாங்க தூங்குறாங்கன்னு கூட தெரியாது. எந்திரிச்சா டீ வேணுமாம்பாங்க, தலை வலிக்குது டீ வேணுமான்னு. டீ மட்டும்தான் வச்சு கொடுப்பேன். அவங்களாம் 4:30க்கே 5 மணிக்கு எந்திரிச்சுக்குவாங்க. எதுவுமே அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க என்கிட்ட.
சரி சரிங்கக்கா.
என்னை பார்த்துக்கிட்டதே இவங்க தாங்க.
சரிங்கக்கா. சரிங்கக்கா, அழுகாதீங்க. நான் வந்து இங்கே பாருங்க, அன்னைக்கும் சொன்னேன் இன்னைக்கும் சொல்கிறேன், நான் வந்து உங்கள் தம்பி மாதிரி. சரிங்களா? பாப்பா வந்து நான் நல்லபடியாக பார்த்துக்குவேன். சரிங்களா? பாப்பாவுக்கு தேவையான கல்வி நிச்சயமாக கிடைக்கும், நீங்கள் கவலைப்படாதீங்க.
கூட ரீகன் இருக்காரு.
அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நான் ஒரு இதாக கிடைச்சிருக்கேன் பாருங்க. நம்ம ஐயா குரு இருக்காரு பாருங்க. நம்ம பாலகிருஷ்ணன் அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா வள்ளலார் கோயில் மூலியமா நம்மளுக்கு வந்து அந்த அருட்ஜோதி மூலியமா அறிமுகமானாரு.
இவங்களை படிக்க வச்சு ஒரு வேலைக்கு அனுப்பணும், இதுதான்
சரி, ரீகன் அண்ணன் பார்த்தீங்கன்னா நம்ம கூட கல்லூரியிலேயே இருக்காரு. எத்தனையோ குழந்தைகளை வந்து அவர் ஒரு வழிகாட்டியா இருந்து குழந்தைகளுக்கு அடையாளமா கொடுத்துட்டு இருக்காரு. இத்தனை பேர் உங்களுக்கு இருக்காங்க. சரிங்களா? அதனால நீங்க கவலைப்படாதீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம நான் ஐயா கிட்ட சொன்னேன். ஐயா வந்து கேட்டுக்கிட்டே இருந்தாரு, எப்போ வந்து எங்களை பார்க்க வர்றீங்க அப்படின்னு கேட்குறப்போ நான் சொன்னேன், ஐயா என்னை பொறுத்தளவுக்கு வாழ்வின் ஒவ்வொரு நொடி பயணமும் இறைவன் எழுதிய எழுத்துக்கள் தாங்க. இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு வந்து அந்த வருண பகவான் வந்து அருளாசியோட இந்த மலைத்துளிகளோட இங்க நிக்கிறோம் அப்படின்னா இன்னைக்கு கடவுள் எழுதின எழுத்து தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நினைச்சா ஒரு இடத்துக்கு போக முடியாதுங்கக்கா, நினைச்சா ஒருத்தர் பார்க்க முடியாது. நான் அன்னைக்கு ஐயா கிட்ட சொன்னேன், ஐயா உங்க உத்து மிதிக்கணும்னா, உங்க வீட்டு வாசல் மிதிக்கணும்னா அந்த அன்னைக்கு எனக்கு எழுதியிருக்கணும். நீங்க குரு, உங்க குருவோட வீட்டுக்கு வரணும்னா எனக்கு எழுதியிருக்கணும். இன்னைக்கு அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் தான் நடந்திருக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நான் ஐயா பார்க்க வரும்போதெல்லாம் அதை தான் சொல்லிட்டு இருந்தேன், நிச்சயம் வரேங்கன்னு. அதனால இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது ஐயாவோட பேத்தி கிடையாது, ஐயாவுக்கு தெரிஞ்சவங்க அவங்க மூலியமா கேட்டு இவ்வளோ வயதான காலத்தில் அவ்வளோ தூரம் கடந்து வந்து என்னை சந்திச்சாங்க. நான் அப்பவே வாக்கு கொடுத்துட்டேன், சித்தன் போக்கு சிவன் போக்கு மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களை பார்த்தோமே எனக்கு தோணுதுங்க ஐயா, நிச்சயமா நம்ம செஞ்சிடலான்னு. அதனால வந்து இன்னும் வந்து இங்கே வந்து பார்த்தோம்னா பாப்பா வந்து அம்மாவையும் பார்த்துக்கிட்டு பள்ளிக்கூடம் போயிட்டு
அவங்களுக்கு வேணுங்கிறதும் செஞ்சுக்கிட்டு எனக்கு ஆஸ்பத்திரி ட்ரீட்மெண்ட்டும் அவங்க தான் பக்கத்துலையா, வரவு செலவு எல்லாமே அவங்க தான் பார்த்துக்கிட்டாங்க.
சரி சரி, இல்ல வேலைக்கு போகிறாங்கன்னு சொல்றாங்க இல்லைங்களா, அதான்
இந்த வயசுல இதை செஞ்சது ரொம்ப பெரிய விஷயம் இல்லை.
சரி சரிங்கக்கா. அதனால பாப்பாவோட கல்வி வந்து நிச்சயமா நடக்கும்.
நீங்கள் எதுனாலும் கண்ணு அங்கே காலேஜில் இப்போ நாங்கள் வந்து இவங்க ரெண்டு ஐயா தான் அங்கே உங்களுக்கு பக்கபலமாகவே இருப்பாங்க.
ஆமாம்,
இவங்க வர சொல்லிட்டா நாங்கள் அங்கே வந்துடுவோம்.
ஆமாம்.
ஆனால் நீங்கள் அந்த காலேஜில் உள்ளே பூந்துட்டீங்க, இப்போ சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வெளியே வர்ற வரைக்கும் உங்களுக்கு அப்பா அம்மா இவங்க ரெண்டு பேர், இந்த அம்மா கூட இருக்கும்.
அவங்க 2 பேரும் தான்.
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா காலேஜில் நீங்கள் வந்தீங்கன்னா ரீகண்ணன் இருக்காரு, நான் இருக்கேன்.
ஆ,
உங்களுக்கு வந்து அப்பா அம்மா அண்ணன்.
எல்லாம் அங்கே தான்.
இப்போ அம்மாவுக்கு வந்து நான் என்ன சொன்னேன், தம்பின்னு சொன்னேன்.
ஆ ஆ
தாய்மாமன் உறவு இருக்கிறதுலையே வந்து உசந்த உறவு தாய்மாமன் உறவு தான்.
ம்
தாய்மாமன் உறவை விட உலகத்தில் உயர்ந்த உறவு கிடையாது. அந்த மாதிரி நான் இருக்கேன். நீங்கள் நல்லபடியாக படித்து நல்லா வேலைக்கு போய் அம்மாவை பார்த்துக்குங்க.
தைரியமாக இரு.
அதுக்கப்புறம் நல்லா படித்து நல்லா வேலைக்கு போய் நல்ல ஊதியத்துக்கு போய் நிறைய குழந்தைங்களுக்கு உதவி பண்ணுங்க.
உங்களால் இன்னும் 10 பேர்த்த இன்னும் கீழே இருக்கிறவங்கள மேலே தூக்கிட்டு வரணும்.
ஆமாம்
மேலே கொண்டு வாங்க.
ஆமாம்.
நாங்கள் இருக்கிறோமோ இல்லையோ, ஆனால் இந்த வார்த்தை நீ மனசில் கடைசி வரைக்கும் வச்சுக்கணும். நீங்கள் 80 வயசு ஆகக்குள்ள கூட ஒருத்தரை மேலே தூக்கணுங்கிற எண்ணத்தை வச்சுக்கணும்.
உன்னோட குழந்தைங்களுக்கு சொல்கிற மாதிரி.
வாழ்க்கையை கீழே விழுந்து தூக்குறது இல்லை, வாழ்க்கையை தூக்கி விடணும்.
ஆமாம்.
இல்லை, இப்போ அதை நான் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறேன்.
ஆமாம்.
கண்ணே, இன்னைக்கு உனக்கு வந்து இத்தனை பேர் உதவி செய்கிறாங்கன்னா நீ ஒரு நிலைமைக்கு வரும்போது நீ 4 பேருக்கு செய்யணும் கண்ணே.
ம் ஆமாம்.
அதுதான் கண்ணே, மற்றவங்களுக்கு அவங்க செய்யும் போது அவங்களுக்கு நீ நன்றி செலுத்துற மாதிரி அப்படின்னு நான் சொல்லிக்கிட்டு தான் இருப்பேன்.
சரிங்கய்யா, வேறு?
வணக்கம் நண்பர்களே.
ம்
நாம் தற்பொழுது நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் தாலுக்காவில் வந்து பார்த்திங்கன்னா நாமகிரிப்பேட்டை அருகிலுள்ள என்ன ஊருங்க, நேரு
நேரு நகர்.
நேர் நகர்.
நகரில் வந்து பார்த்திங்கன்னா அன்பிற்குரிய அக்கா பிரியக்கா வீட்டில் இருக்கோம்.
சிந்துஜா பாப்பாவை இன்னைக்கு பார்க்க வந்திருக்கோம். சிந்துஜா வந்து பார்த்தீங்கன்னா நம் நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் தாலுக்காவில் இருக்கிற நாமகிரிப்பேட்டை அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் 12ஆம் வகுப்பு முடித்து இப்போ உயர்கல்விக்கு கல்லூரிக்காக செல்ல இருக்காங்க. அதற்காக தான் வந்திருந்தோம். நம் பெரும் மதிப்பிற்குரிய ஆசான் குரு விஜயராகவன் ஐயா வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு என்னை வந்து சந்திச்சிருந்தாங்க. அதற்கு மிக்க உறுதுணையாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாலகிருஷ்ணன் ஐயா அவர்களும் மற்றும் நம்ம ரீகன் அண்ணா ஐயா, உங்க சுந்தரண்ணா இவர்கள் மூலியமாக தான் இந்த அறிமுகம் கிடைச்சது.
சுந்தரண்ணா.
கடந்த ஒரு 5 வருடங்களா நம்ம ரீகன் அண்ணன் இருக்காரு, பாலகிருஷ்ணன் ஐயா, வள்ளலார் அருட்ஜோதி கோயில் மூலியமா அறிமுகம் கிடைச்சு அவர்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கல்வி வேணும் அப்படின்னு சொல்லி நம்மளை தேடி வந்திருந்தாங்க. இந்த கல்வி வந்து பார்த்தோம்னா நம்ம சிந்துஜா பாப்பாவோட இந்த கல்விக்காக வந்து பார்த்தோம்னா ஒட்டன்சத்திரம் பெரும் மதிப்பிற்குரிய அன்பிற்குரிய அண்ணன் கணேஷ் அண்ணன் மூலியமா வந்து பார்த்தோம்னா இன்று நம்ம ஒரு கல்வி ஊக்கத்தொகையாக வந்து வழங்க வந்திருக்கோம். நம்ம கணேஷ் அண்ணனுக்கு வந்து பார்த்தோம்னா அறிமுகப்படுத்தி அவர்களுக்கு ஒரு ஊக்கமளித்து நமக்கு அறிமுகப்படுத்திய பெரும் மதிப்பிற்குரிய அன்பிற்குரிய பாசத்திற்குரிய அக்கா வளர்மதி அக்கா கரூரிலிருந்து அவர்கள் மூலியமா ஒரு அறிமுகம் கிடைச்சதுனால தான் நம்ம ஒட்டன்சத்திரம் கணேசன் அண்ணன் மூலியமா கிடைச்சி இன்று இன்னைக்கு தேடி வந்திருக்கோம். இன்று இந்த வருண பகவான் அருளாசியோட வந்து பார்த்தோம்னா நம்ம இந்துஜா பாப்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதல் முறையாக நம்ம குரு ஆசான் ஐயா இருக்காங்க. அவங்க கையால் 25,000 உண்டான ஒரு காசோலை நம்ம வழங்குவோம். இந்த 25,000 பார்த்தோம்னா வருட வருடம் பாப்பாவோட படிப்புக்கு படிப்பு முடியும் முறை வந்து பார்த்தோம்னா இந்த 25,000 ரூபாய் வந்து நம்ம வருடந்தோறும் நம்ம வக்கத்தவன் வாத்தியார் சேனல் மூலியமா வழங்குவோம். நம் வக்கத்தவன் வாத்தியார் சேனலுக்கு வந்து பார்த்தோம்னா எத்தனையோ அன்பான உள்ளங்கள் கடல் கடந்து தொடர்ந்து அன்புக்கரம் நீட்டி அவர்களோட ஏழை குழந்தைகளோட கல்விக்கும் மற்றும் முதியோர் இல்லம் குழந்தைகள் காப்பகத்துக்கு உதவி பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம கடந்த ஒரு 4 வருடங்களா இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 75 மேற்பட்ட குழந்தைகளுக்கு வந்து பார்த்தோம்னா கல்லூரிக்காகவும் மற்றும் வந்து பார்த்தோம்னா பள்ளி குழந்தைகள் இதுவரை ஒரு 100 குழந்தைகளுக்கு மேலே நம்ம படிக்க வச்சுட்டு இருக்கோம். வருடந்தோறும் எத்தனையோ அன்பான உள்ளங்கள் தொடர்ந்து உதவி செய்துட்டு வராங்க. இது வந்து பார்த்தோம்னா நம் சிந்துஜா பாப்பாவிற்கு வந்து பார்த்தோம்னா ஒட்டன்சத்திரத்துல கணேசனை கொடுத்துருக்காரு. இது மாதிரி இன்னும் எத்தனையோ அன்பான உள்ளங்கள் தொடர்ந்து அன்புக்கரமும் உதவிக்கரமும் சொல்ல முடியாது, அந்த அன்புக்கரத்தை நீட்டி வராங்க. இனிமேல் தொடர்ந்து நம்ம ஒவ்வொரு குழந்தைகளாக சந்திச்சு அதற்கான விழாக்கள் எடுத்து நம்ம பள்ளியில் முதலிடம் பெற்ற மாணவர்களுக்கு விருது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு ஆதரவற்ற குழந்தைகளுக்கும் நல்லா படிக்கக்கூடிய, அதாவது கல்வி மட்டுமே தன்னோட வாழ்க்கை உயர்த்தும்னு சொல்லி நம்பிக்கையோட நல்ல அர்ப்பணிப்போட படித்து வாழ்க்கையில் முன்னேறணும்னு நினைக்கிற குழந்தைகள் எல்லாம் சந்திச்சு நம்ம வருடந்தோறும் கொடுத்துட்டு இருக்கோம். அதற்கு நம்ம அன்பான உள்ளங்கள் நிறைய பேர் உதவி செய்ய முன் வந்திருக்காங்க, அன்புக்கரம் நீட்ட முன் வந்திருக்காங்க. நம்ம ஒவ்வொருத்தராக சந்திச்சு அவர்களுக்கு அவர்களோட ஆசை இந்த மாதிரி குழந்தைகளுக்கு கொடுக்கணுங்கிறது தான். அந்த ஆசையை நிறைவேற்றக்காக தான் நான் ஒரு ஒரு துரும்பாக, ஒரு பாலமாக, ஒரு தூதவனாக இருந்து செயல்பட்டிருக்கேன். இது எனக்கு கிடைச்ச வரமும் அந்த அன்பான உள்ளங்களோட இதுதான். ஐயா உங்க கையால நம்ம பாப்பா கொடுங்க 25,000 ரூபாய் செக்குங்க ஐயா. வாங்க, இப்படி வாங்க. இந்தாங்க, உங்க கையால.
வாங்க, வாங்க.
ஆமா வாங்க.
நான் வரிசை.
தொடுங்க அவரு. அவ்வளோதான்.
அதனால ரொம்ப சந்தோஷங்க ஐயா.
ரைட்டு.
இது வந்து உங்களுக்கு குரு காணிக்கையா நான் கொடுக்கறேன்னு நினைச்சுக்கோங்க, சரிங்களா? இது வந்து உதவி கிடையாதுங்க, குரு காணிக்கை. பார்த்தீங்கன்னா, இந்த மாபெரும் அன்பை பகிர்ந்த பெரும் மதிப்பிற்குரிய ஒட்டன்சத்திரம் கணேசன் அண்ணா அவர்களுக்கும் மற்றும் கரூர் பெரும் மதிப்பிற்குரிய அன்பிற்குரிய அக்கா வளர்மதி பழனிசாமி அவர்களுக்கும் மனமார்ந்த நம் வக்கத்தவன் வாத்தியார் சேனல் அன்பு உள்ளங்கள் சார்பாக மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கலாம்.
எல்லாரும் படிப்புக்கு, எங்க பாப்பா படிப்புக்கு உதவி செஞ்சவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப நன்றிங்கண்ணா.
ஒட்டன்சத்திரம்.
ஒட்டன்சத்திரம் கணேசன் அவர்களுக்கு, அதாவது உங்க பாப்பாவோட படிப்புக்கு
கணேசன் ஐயா.
பாப்பாவோட படிப்புக்கு உதவி செஞ்சவங்களுக்கு ரொம்ப நன்றிங்கண்ணா. ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த பாப்பா படிக்கணுங்கிறதே ரொம்ப ஆசை. அவங்க ரொம்ப இது பண்ணாங்க. அவங்க நினச்சாவே கண்ணில் தண்ணி தான் வரும். ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணா.
அப்புறம் ஐயா இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது.
அப்பாவும் இல்லைன்னா, ஆமா, எல்லாருமே எனக்கு உதவி செஞ்சவங்கள எல்லாருமே ஒரு வகையில கடவுள் தான் எனக்கு.
பாலகிருஷ்ணன் அண்ணன், ரீகன் அண்ணன்.
நன்றி. சரிங்க தம்பி. சரிங்க.
சரி.
சரிங்க.
மணிப்பா.
ஆ, சரி, பண்றேன்.
ரொம்ப சந்தோஷம்க்கா. நீங்க கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன், சரிங்களா? உங்க தம்பி இருக்கேன், நல்லா படிக்கணும், சரிங்களா? பாத்துக்கலாம். சரி.
இப்போ காலேஜ் இந்த மாதம் கடைசியாக திறந்துருவாங்க.
ஆமாங்க, 25ஆம் தேதிங்க ஐயா.
அதை பார்த்து கரெக்ட் பண்ணிக்கணும். சரி, இப்போ சிலம்பம் சுற்றுறது பார்க்கணும்.
ஆமாங்க ஐயா.
அது
வாங்க, எனக்கு இடம் பத்தாது.
சரிங்க.
போயிடலாம்.
இந்த பந்தாங்கண்ணா.
சரிங்க.
ஆ?
ஆ, இந்தா வரேங்க.
வாங்க.
பாப்பா அங்கே வந்துரு.
மலையை
புத்தகத்தில் வச்சு.
சரிங்க ஐயா, எங்கள் வீட்டில் 5 பசங்க. இதில் 2 பேர்த்துக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. அது பெற்ற குழந்தைங்க 1, 2, என்னோட 3, எங்கள் அப்பாவோட 4 தலை. இல்லை குஸ்தி வரிசை இதெல்லாம். நாம் இதில் கம்பி, இது வந்து நெஞ்சு மேலே கட்டுக்கல் வச்சு உடைக்கிறது. இதில் மூக்கில் கம்பி வச்சு வளைக்கிறது.
உழைக்கிறது.
அந்த கம்பி வச்சு நெல்லு
இது ஒரு குடம், செம்பு குடம், தண்ணியோடு தூக்குறது கல்லில். ஐயா இதுக்கு ஒரு ஃபோட்டோ கொடுத்தாரு.
வெளிச்சத்தில் வச்சு எடுத்துடலாங்கய்யா.
இல்லை, நல்லா இருக்கு.